அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஒருவருடைய மிகப்பெரிய பெருமையை, அவருடைய தெய்வ பக்தியை, அவருடைய கைங்கரியத்தை நாமெல்லாம் தெரிந்து கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான நாள் அப்படின்னுட்டு சொல்லலாம். இப்போது திருவரங்கத்தில் ஐப்பசி மாதத்தில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், பெருமாளுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். அந்த ஊஞ்சல் உற்சவத்திலே 7ஆம் நாள் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகின்ற பொழுது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு அதிசயம் நடந்தது. அந்த பெருமாளுக்கு மாலை செய்வதற்கென்று ஒரு தனி ஒரு குழு இருக்கிறது, அதற்கென்றே உள்ளவர்கள். அவர்களுக்கு நந்தவனக்குடிகள் அப்படின்னுட்டு பெயர். அவர்களெல்லாம் இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடாமல் ஏகாங்கிகளாக இருந்து வெறுமனே மலர் மட்டும் கட்ட மாட்டாங்க. ஏதோ ஒரு வியாபாரத்துக்காக மலர் கட்டுற மாதிரி கிடையாது. அவர்களெல்லாம் பயிற்சி பெற்று அந்த நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் ஒரு பெருமாளுக்கு இப்போது நம்பெருமாளுடைய அந்த ஸ்ரீரங்க மாலை என்னாலே உங்களுக்கு தனியாக தெரியும். அப்படி இந்த நந்தவன குடிகளுக்கு இந்த 7ஆம் நாள் உற்சவத்தில் வந்து ஒரு மரியாதை இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கைங்கரியபரர்கள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தனித்தனி மரியாதையை ஸ்ரீ ராமானுஜர் அந்த திருவரங்க கோயிலிலே ஏற்படுத்தி வைத்தார். அவர்களெல்லாம் பெருமாளுக்கென்றே இருக்கக்கூடியவர்கள். அப்படி அந்த மாலையை எடுத்துக்கொண்டு, அந்த பிரசாதம் இருக்குது இல்லையா, அன்னைக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம் எடுத்துக்கொண்டு வந்தார். நம்முடைய பணி இந்த உலகத்திலே முடிந்தது. கைங்கரியம் பண்ணிட்டு அப்படியே அந்த நந்தவனத்துக்கு வர்றாரு. இரவு 11 மணி நேராக ஆச்சாரியனுடைய திருவடியை அடைந்தார். 1904ஆம் ஆண்டு இது நடந்தது, 120 வருடங்களுக்கு முன்னாலே. அவர் யார் அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவருக்கு தான் மதுர கவிகள் அப்படின்னுட்டு பேர். நீங்கள் திருச்சியில் ஸ்ரீரங்கம் போகும்போது அம்மா மண்டபத்தில் இருந்து அந்த மாம்பழச்சாலை வழியாக கோயிலுக்கு போகலாம். அப்படி போகும்போது வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நந்தவனம் ஒன்று இருக்கும், பெரிய போர்டு இருக்கும். அந்த மதுரகவி நந்தவனம், அந்த நந்தவனத்தை யார் ஒருவர் வந்து ஏற்படுத்தி நிர்வகித்து அதிலே இருக்கிற பூக்களையெல்லாம் அரங்கனுக்கு பல்லாண்டு காலம் அனுப்பி வைத்தாரோ, அந்த மாலைகளெல்லாம் 10-20 மாலைகள் டெய்லி அங்கேருந்து தான் போவோம். அதை கட்டுறதுக்குன்னு தனி, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கிடையாது, சம்பளத்துக்கு கூலிக்கு கட்டுறவங்க கிடையாது. பிரசாதம் வரும், அதை சாப்பிட்டுக்கிட்டு அரங்கனுக்கென்றே தங்களுடைய உடல் பொருள் ஆவியை எல்லாம் கொடுத்தவர்கள். திருவரங்கத்தில் போய் நீங்கள் ஒரு மாலை வாங்கிட்டு போயெல்லாம் பெருமாளுக்கு போட முடியாது. அங்கே என்ன இருக்கோ அந்த நந்தவனத்து மாலையை தான் பெருமாள் ஏற்றுக்கொள்வார். சரி, இவருடைய அந்த அந்த திரு அத்தியனம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஐப்பசி மாதத்திலே ஊஞ்சல் உற்சவம் பார்த்துட்டு அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு நேராக அடுத்த ஒரு மணி நேரத்தில் பெருமாள்கிட்டே போயிட்டார். அப்படி ஒரு அற்புதம் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிகழ்ச்சி நாளைக்கு. அப்போ நாளைக்கு அவரை நினைக்கணும் இல்லையா, அதற்காகத்தான் இந்த பதிவு.
ஒரு மகானை நினைத்தால், ஒரு கைங்கரிய ஸ்ரீயை நினைத்தால், ஒரு கைங்கரியம் செய்யக்கூடியவரை நினைத்தால் நமக்கு பெருமாள் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு அருளை தருவார். அதனால தான் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையான வாழ்க்கை. 9 வயசில் வந்து அந்த பெருமாளை வைகுண்ட ஏகாதசியில் பார்க்குறார். நம்பெருமாள் ஜோர மாலை போட்டுக்கிட்டு வந்தவொடனே அவருக்கு ஒரு கைங்கரிய ருசி ஏற்படுது. நமக்கெல்லாம் என்ன, பெருமாள்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கிட்டு வரலாமான்னு தானே நினைப்போம். அவருக்கு பெருமாளுக்கு ஏதாவது கொடுக்கணுமேனு நினைக்கிறார். உடனே தான் வந்து முழுக்க முழுக்க இனிமேல் பெருமாளுக்கே உரியவன், அவருக்கு நம்ம ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணணுன்ட்டு உறுதி வந்துருச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், அந்த காவிரி கரையில் அப்போது வெங்கடாசல ராமானுஜதாசர் அப்படிங்கிறவர் ஒரு ஏகாங்கி. அவர் தான் அங்கே ஒரு நந்தவனம் வச்சு அங்கேருந்து பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய, யார் நம் தொண்டரடிப்பொடியாழ்வார் அதே தானே பண்ணார். அந்த காலத்திலேருந்து இதே வேலை தானே. அந்த நந்தவனம், அந்த நந்தவன குடிகளாக இருக்கக்கூடிய அந்த ஏகாங்கி சுவாமிகள், அவர்களெல்லாம் கட்டை பிரம்மச்சாரிகள், எம்பெருமானை தவிர வேற. அவர்கள்கிட்ட போய் இந்த மாலை கட்டுற கைங்கரியத்தை அவர் கற்றுக்கிறார், மாலை எப்படி கட்டணும்னுட்டு. 17 வயதில் அவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று பெரியோர்கள் முடிவெடுக்கிறார்கள். இவர் நேராக போகிறார். இதை பாருங்க, நான் ஏற்கனவே ரங்கநாதனை நான் திருமணம் செய்து கொண்டேன். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆத்ம விவாகம் என்னட்டு நம்பிள்ளை இதை சொல்கிறார். திருமணம் செய்து கொண்டேன், அதனால் எனக்கு ஒரு மானிட பெண்ணை திருமணமிட்டு இந்த மனை வாழ்க்கையிலே ஈடுபடுத்தி என்னுடைய வாழ்நாளை நீங்கள் வீணாளாக ஆக்க வேண்டாம். நீங்கள் திருமணத்துக்கு எவ்வளோ காசு வச்சுருக்கிறீங்கிற, 200 ரூபா வச்சுருக்கிறோன்னு சொல்கிறாங்க. அந்த 200 ரூபா கொடுங்க அப்படிங்கிறார். அந்த எனக்கு திருமணத்துக்காக தானே வாங்கி வச்சுருக்கிறீங்க, நான் கொடுங்க அப்படின்ட்டு அந்த 200 ரூபா வாங்கிட்டு என்ன நேராக போகிறாரு. 10 பவுனில் ஒரு கடலைக்காய் மணி செஞ்சு ரங்கநாதனுக்கு சமர்ப்பிக்கிறார். அதுக்கப்புறம் இவருக்கு மனசு ஆறலை. அப்புறம் அவருடைய குடும்ப சொத்தில் இவருக்கு உரிய சொத்தை எடுத்து கொண்டு வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய நந்தவனத்தை அமைக்கிறார். அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாத்தார வீதின்னுட்டு இருக்கும். அவர்களுக்கெல்லாம் இந்த நந்தவனம் கட்டி மலர் மாலையை தொடுக்கக்கூடிய கைங்கரியம் இருந்தது. அவர்கள்கிட்ட இருந்து இந்த உரிமையை எழுதி வாங்குறார். வாங்கிட்டு வானமாமலைஜியர்கிட்ட போய் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறார். அங்கே நிறைய சன்னதிகள் இருக்குது. அந்த சன்னதியில் பிள்ளைலோகாச்சாரியார் சன்னதியில் இருக்கக்கூடிய பட்டாச்சாரியார்கிட்ட 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடம் கேட்குறார். பெரிய நந்தவனம் நிறைய பெருமாளுக்கு செய்யணுங்கிறதுக்காக பக்கத்திலேயே சோழமாதேவி அப்படிங்கிற இடத்துல நிலம் வாங்குறார். இந்த நந்தவனத்தை விரிவுபடுத்துகின்றார். இப்படி விரிவுபடுத்தி ரங்கநாதனுக்கு மாலையை தர்றது ஒரு கைங்கரியம்னுட்டு விடாமல் செஞ்சுக்கிட்டு வர்றார். 45 வயசு வரைக்கும். 9 வயசு 17 வயசுல திருமணம், அதுக்கப்புறம் 45 வயசு வரைக்கும் மாலையை தவிர வேற எந்த கைங்கரியமும் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீரங்கத்தில் வந்து அந்த கோபுரங்களெல்லாம் பொற்கூரை எல்லாம் வீணாக போயிடுச்சு. எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, ராஜாக்கள் இருக்கிறாங்க, அரசாங்கம் இருக்குது இல்லையா? ஆனால் அங்கேயெல்லாம் போகல. அந்த அர்ச்சகர்களெல்லாம் ரங்கனுக்கு வந்து பொன்கூரை பழுதாகி விட்டதேன்னுட்டு யார்கிட்ட தெரியுமா சொல்கிறாங்க?
இவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மதுரகவிகள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. மதுரகவி சொல்கிறாரு, நான் ஏதோ மாலை கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற நந்தவனை வச்சு என்கிட்ட போய் எப்படி பெரிய கைங்கரியம் பண்ணால் நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறார். இல்லை இல்லை நீ தான் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த பட்டாச்சாரியார் சொல்கிறார். இல்லை எனக்கு மாலை கைங்கரியம் போதுன்னுட்டு அவங்கள அனுப்பிடுறார். அன்னைக்கு இரவில் ரங்கநாதனே இவர் கனவுல வந்து உன் மூலமாகத்தான் இந்த கைங்கரியம் நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனே இவர் கடகடன்னு ஏந்திரிச்சு ஓடுறார். யார்கிட்ட ஓடுறாருன்னா குவளைக்குடி சிங்கமையங்காரன்ட்டு அவர் பெரிய ஆளவர். அப்படி பண்ணுறவர்கிட்ட தானே இவரும் போய் கேட்கணும். அப்படி கேட்டவுடனே அவர் ஒரு பெரிய பானை, அந்த பானையில் 10 ரூபா போட்டு கொடுக்குறார். 5 வருடங்கள் படாத பாடுபட்டு ஒரு பெரிய நிதியை திரட்டி 1903ஆம் ஆண்டு 80,000 ரூபாய் ஒரு தனி மனிதன், ஸ்ரீரங்கம் சும்மா வந்துடல, இல்லை ராஜாக்கள் மட்டும் செஞ்சிடல, இல்லை அரசாங்கம் செஞ்சிடல, ஒரு தனி மனிதன் அந்த 80,000 ரூபாயை வந்து அந்த காலத்தில் 1903 80,000னா இத்தனை எத்தனை கோடின்னு பார்த்துக்குங்க. அந்த விமான திருப்பணியை செய்து அவர் கைங்கரியம் பண்ணுறார். அந்த கைங்கரியம் பண்ண அடுத்த ஆண்டே, இது 1903ஆம் ஆண்டு இந்த கைங்கரியம் முடிந்தவுடனே அரங்கன் சொல்லிட்டார், நீ செய்ய வேண்டியதெல்லாம் பூலோகத்தில் செஞ்சாச்சு, வா அங்கே வைகுந்தத்துக்கு என்கிறார். 1904 ஐப்பசி மாதம் அந்த ஊஞ்சல் உற்சவம் நடக்கக்கூடிய காலத்திலே 7ஆம் நாள் உற்சவத்திலே இவருக்குரிய அந்த 7ஆம் நாள் மரியாதையை வாங்கிக்கிட்டு அந்த பிரசாதத்தோடு போகிறாரு. போன ஒரு மணி நேரத்தில் நேராக ஸ்ரீரங்கத்துக்கு இதில் வைகுந்தத்துக்கு போகிறார். பூலோக வைகுந்தத்திலே இருந்து அந்த விண்ணோர் வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நித்திய விபூதிக்கு போகிறார். அப்படிப்பட்டவனுடைய ஒரு அற்புதமான நாள், ஒரு தீர்த்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த மகானை ஒரு கணம் நினைத்தாலும் கூட அரங்கநாதன் தன்னை நினைத்தாக நினைத்து கொண்டு உங்களுக்கெல்லாம் பேரருள் புரிவான். அவருடைய நாள் நாளைய தினம். இத்தனை கைங்கரியம் பண்ணவர்களெல்லாம் இந்த உலகத்திலே இருந்திருக்கிறார்கள். ஸ்ரீரங்கம் போகும்போது நம்ம நினச்சி பார்க்கணும், இதெல்லாம் யார் யாரெல்லாம் கைங்கரியம் பண்ணியிருக்கிறாங்கன்னுட்டு. அப்படிப்பட்ட ஒரு அற்புத மனிதரை பற்றிய ஒரு செய்தியை நம்ம பதிவு செய்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.